விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது 1 ஏக்கருங்க. காலி நிலம் தாங்க. தார் ரோடு முகப்பு. தார் ரோடு முகப்பு ஒரு 120 அடி வரும். இப்போ இந்த காட்டினுடைய அக்னி மூலையில் நாம் இருக்கிறோங்க. அளந்தெல்லாம் சர்வே பண்ணி எல்லாம் கரார் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. ரெக்கார்டு கிளியருங்க. பார்த்திங்கன்னா நம்ம அக்னி மூலையிலிருந்து ஜலமூலை அப்படி நேராக பார்த்துக்கிறோம். இப்படி லைனாக அப்படி கல் நட்டி நேராக நூல் பிடிச்ச மாதிரி எல்லாம் அளந்து கல் நட்டி வச்சுக்கிறாங்க. எந்த கிராஸும் இல்லை. இப்போ அக்னி மூலையிலிருந்து குபேர மூலைக்கு போகிறோங்க. காடு பாருங்கள், செம்மண் பூமி தாங்க. உழவு ஓட்டி வச்சுக்கிறாங்க. வடக்கு கிழக்கு சரிவு வருதுங்க. காடு வந்து வடக்கு கிழக்கு சரிவு வருது. எந்த கிராஸும் இல்லைங்க. எந்த மூலையும் கட்டும் ஆகலை. இந்த பூமிக்கு தெற்கு திசையில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. இல்லை தென்னை மரம், இல்லை தண்ணி ஏரியாங்க. போர் போட்டால் சர்வீஸ் வாங்கி தண்ணியாக பண்ணிக்கலாம். தண்ணி ஆயிரும். பார்த்திங்கன்னா அந்த காட்டுக்கு குபேர மூலைங்க இதுதாங்க. நாங்கள் அளந்து கால் நட்டி வச்சுருக்குது. இதிலிருந்து ஒரே நேரங்க. அந்த டிரான்ஸ்ஃபார்ம் தெரியுதுங்கள, அது வரைக்கும். நல்லா ஒரு நேராக வந்து செவ்வகமாக இருக்குதுங்க. எந்த மூலையும் கட்டாகலை. நல்ல செம்மண் பூமி தான். நடுவில் மட்டும் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு நடு மையத்தில் ஒரு சின்ன ஒரு லேசான பாறைக்கட்டு. அது உடச்சி எடுக்கக்கூடிய பாறைக்கட்டு தாங்க. கெட்டி பாறையெல்லாம் இல்லை. இதுதாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த பாறைக்கட்டு. இது கொஞ்சம் செலவு பண்ணி எடுக்கணுங்க. இது வந்து காட்டுக்கு நடு மையத்தில் இருக்குதுங்க. வேறு காட்டுக்கு வந்து தனி சோர்ஸ் எதுவும் கிடையாது. போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது, வாங்கிக்கணும். தார் ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 120 அடி வருங்க. எல்லா மூலையும் இருக்குது. நாம் இப்போ வாயு மூலைக்கு வந்துட்டோங்க. வாயு மூலையும் ஜல மூலையும் ரோடு பேஸில்.
இதாங்க இந்த டிரான்ஸ்பாரம் ஒழுக்கத்துக்கு தான் வந்து வாயு மூலை ரோடு பேஸு. வருங்க. ரோடு பேஸு ஒரு 160 அடி வருங்க. இதை காட்டினுடைய தார் ரோட்டிலேருந்து பார்க்கக்கூடிய காட்டினுடைய முகப்பு, காட்டினோட வியூ. லைன் கம்பம் ஹெச்டி லைனு ரோடு பேஸில் அதாவது தார் ரோடு ஒட்டி போகுதுங்க. காட்டுக்குள்ளே போகல, தார் ரோடு ஒட்டி ரோட்டு மேலே போகுது. விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 45 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. வாங்க அதிலிருந்து பேசி குறைச்சிக்கலாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வழக்கம் போல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன். எந்த நேரத்துலையும் ஃபோன் பண்ணலாம், ஃபோன் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. பாருங்க, பக்கத்து காட்டில் தண்ணி வந்து எப்படி கடலக்காட்டுக்கு பாய்ச்சிட்ருக்குறாங்கன்னு பாருங்கள். தண்ணி போர் போட்டால் தண்ணி ஆகக்கூடிய ஏரியா தான். சுற்றி வர தோப்பு தென்னை மரத்தை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அதனால் தேவைப்பட்டால் யோசிக்காமல் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. நன்றி, வணக்கம்.